ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பழமொழி 400 பார்க்க போகிறோம். 400ம் ஒரே வீடியோவில் பார்க்க முடியாது. ஸோ கொஞ்சம் மட்டும் இந்த வீடியோவில் பார்ப்போம், ரிமைனிங் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா, அருகன் அடி போற்றுவோம். இது அதுக்கான பொருள். இதுக்கான பழமொழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரியதன் ஆவி பெரிது. பெரியதன் ஆவி பெரிது, இதனுடைய பொருள் தான் வந்து அருகன் அடி போற்றுவோம். பொதுவாக பார்த்திங்கன்னா பழமொழி 400ல் ஒரு ஒரு பாடல்லையும் நான்காவது அடி வந்து பழமொழியாக இருக்கும். அதனால் அதை மட்டும் பார்ப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மேல்நிலை அடைதல். இது எதுக்கானது பார்த்திங்கன்னா துடும்பல் எரிந்து விடல். இதுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா மேல்நிலை அடைதல். அடுத்தது மூணாவது அறநெறியாளனுக்கு உபதேசம். இதுக்கான பழமொழி பார்த்திங்கன்னா அக்காரம் பால் செருக்கும் ஆறு. அக்காரம் பால் செருக்கும் ஆறு. நான்காவது பார்த்திங்கன்னா தளராதவன் செல்வன் நானாவான். இதற்கான பழமொழி அங்காடி மேயும் பழங்கன்று ஏறாதலும் உண்டு. ஐந்தாவது கொடியவன் பார்க்க மாட்டான். இதற்கான பழமொழி அஞ்சாதே தின்பது அழுவதன் கண். இந்த போல்டாக கொடுத்துருக்கிறது தான் பழமொழி. அடுத்தது தர்மம் செய்யுங்கள். இதற்கான பழமொழி பார்த்திங்கன்னா துஞ்ச வருமே துயக்கு. இது கொஞ்சம் லென்த்தியாக வருது, நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு துஞ்ச வருமே துயக்கு, தர்மம் செய்யுங்களுக்கான பழமொழி. அடுத்தது பார்த்திங்கன்னா கோழைக்கு பாதுகாப்பே கிடையாது. இதுக்கான பழமொழி பார்த்திங்கன்னா அஞ்சவார்க்கில்லை அரண். அஞ்சவார்க்கில்லை அரண். அடுத்தது எட்டாவது குடிப்பெருமையின் சிறப்பு. இதற்கான பழமொழி நாயை புலியாம் எனல். நாயை புலியாம் எனல். அடுத்தது ஒன்பதாவது மகனுக்கு செய்ய வேண்டியது. இதற்கான பழமொழி அணங்காகும் தான் செய்த பாவை தனக்கு. அடுத்தது பத்தாவது முகஸ்துதிக்கு மகிழ வேண்டாம். இதற்கான பழமொழி அணியாரே தம்மை தமவேனும் கொல்லாக்களம். அடுத்தது அறிவு ஆடை போன்றது. இதற்கான பழமொழி அணியெல்லாம் ஆடையின் பின். அடுத்தது 12th one வம்புக்காரனின் வாய். இதற்கான பழமொழி அம்பலம் தாழ்கூட்டுவார். அம்பலம் தாழ்கூட்டுவார். அடுத்தது அன்பால் சாதிக்க வேண்டும். இதற்கான பழமொழி அம்பு விட்டு ஆக்கரக்கு மாறு. அடுத்தது 14வது இனத்தை கொண்டே மதிப்பிடலாம். இதற்கான பழமொழி அயலறியா ஆட்டுநோ இல். அடுத்தது 15வது, பயன் நோக்கி செய்வது உதவியாகாது. இதற்கான பழமொழி ஐயிரை விட்டு வராஅல் வாங்குபவர். ஐயிரை விட்டு வராஅல் வாங்குபவர். அடுத்தது 16வது, நல்லதை உணரத் தீயவரால் முடியாது. இதற்கான பழமொழி அயிலாலே போழ்ப அயில். அடுத்தது 17வது, செய்பவனுக்குத்தான் வருத்தம் தெரியும். செய்பவனுக்குத்தான் வருத்தம் தெரியும். இதற்கான பழமொழி அரங்கினுள் வட்டு கரையிருத்தார்க்கெளிய போர். 18வது, பகையை அறவே ஒழிக்க வேண்டும். பகையை அறவே ஒழிக்க வேண்டும். இதற்கான பழமொழி அறிந்தறிக்கால் நீர்ப்படுக்கு மாறு. அடுத்தது, மூடர்களின் உறவு கூடவே கூடாது. இதற்கான பழமொழி அறிவாரை காட்டார் நரி. அறிவாரை காட்டார் நரி. அடுத்தது 20வது, ஈகையே செல்வத்திற்கு அழகு. இதற்கான பழமொழி அழகோடு கண்ணின் இழவு. அடுத்தது, உயர்ந்தவரை உயர்ந்தவர் அறிவார். உயர்ந்தவரை உயர்ந்தவர் அறிவார். இதற்கான பழமொழி அலராடி கண்ணும் மணிமணியாகிவிடும். அடுத்தது 22, உறவாடும் பகைவரை ஒதுக்கிவிட வேண்டும். இதற்கான பழமொழி அல்லில்ல துண்ட தனிசு. 23, தர்மம் செய்ய பாவம் போகும். தர்மம் செய்ய பாவம் போகும். இதற்கான பழமொழி அறஞ்செய்ய அல்லவை நீங்கிவிடும். அறஞ்செய்ய அல்லவை நீங்கிவிடும். அடுத்தது, அவன் மயக்கம் தெளியவில்லை. அவன் மயக்கம் தெளியவில்லை. இதற்கான பழமொழி அரிதுயில் யார்க்கும் எழுப்பல் அரிது. அடுத்தது 25வது, அறிந்து செய்யும் அறியாமை செயல். அறிந்து செய்யும் அறியாமை செயல். இதற்கான பழமொழி அரிமடமும் சான்றோர்க்கு அணி. அரிமடமும் சான்றோர்க்கு அணி. அடுத்தது 26, பெரியவர் பெரியவற்றை அறிவார்கள். இதற்கான பழமொழி அறியும் பெரிதால் பவனே பெரிது. அடுத்தது 27வது, பேதை எதையும் செய்ய மாட்டான். பேதை எதையும் செய்ய மாட்டான். இதற்கான பழமொழி அறிவச்சம் ஆற்றம் பெரிது. அறிவச்சம் ஆற்றம் பெரிது. அடுத்து 28, ஊழ்வினையால் அமைவதே செயல். ஊழ்வினையால் அமைவதே செயல். இதற்கான பழமொழி அறிவினை ஊழே அடும். அறிவினை ஊழே அடும். 29, வல்லவன் காரியம் கெடாது. வல்லவன் காரியம் கெடாது. இதற்கான பழமொழி அருமோ குலநெடிது கொண்டது நீர். அருமோ குலநெடிது கொண்டது நீர். அடுத்தது 30வது, வருவாய் உடைய செல்வம். வருவாய் உடைய செல்வம். இதற்கான பழமொழி அருமோ நரி நக்கின்று கடல். அடுத்தது 31, ஊழ்வினைதான் காரணம். இதற்கான பழமொழி ஆகாதார்க்கு ஆகுவது இல்.
அடுத்தது 32, மூர்க்கனின் புத்தி மாறுவதில்லை. இதற்கான பழமொழி ஆகாதே உண்டது நீலம் பிறிது. ஆகாதே உண்டது நீலம் பிறிது. அடுத்தது 33, கொடியவன் செய்வது செயலாகாது. இதற்கான பழமொழி ஆகுமோ நல்லுழுந்த எல்லாம் கணக்கு. அடுத்தது 34, பொய்யை போக்கும் வழி. பொய்யை போக்கும் வழி. இதற்கான பழமொழி ஆடுபனை பொய்க்காலே போன்று. அடுத்தது 35, மக்களிடம் அன்பு. இதற்கான பழமொழி ஆயிரம் காக்கைக்கோர் கல். ஆயிரம் காக்கைக்கோர் கல் அப்படின்னா மக்களிடம் அன்பு. அடுத்தது 36, ஆராய்ந்த பின் நம்புங்கள். இதற்கான பழமொழி ஆராயனாகி தெளிந்தான் விழிந்து விடும். அடுத்தது ஏவியது செய்யாத ஊழியர். இதற்கான பழமொழி ஆள் எண்ணிற் புல் எண்ணும் மாறு. அடுத்தது 38வது, பனை போல செய்யும் உதவி. பனை போல செய்யும் உதவி. இதற்கான பழமொழி கரும்பனை அன்னத் துடைத்து. கரும்பனை அன்னத் துடைத்து. அடுத்தது 39வது, எளியவன் கண்ணீர் வலியவனை அழிக்கும். இதற்கான பழமொழி ஆற்றாது அவரழுத கண்ணீர் அவையர்க்கு கூற்றமாய் வீழ்த்துவிடும். அடுத்தது 40வது, கற்றவர் எந்நாட்டினும் சிறப்படைவர். இது வந்து ஸ்கூல் புக்கில் இருக்கிற பழமொழி 400 பாடல். ஆற்றுணா வேண்டுவது இல். கற்றவர் எந்த நாட்டிலும் சிறப்படைவர். அடுத்தது 41வது, பகைவரை சூழ்ச்சியால் அழித்தல். இதற்கான பழமொழி ஆற்றுவான் நூற்றுவரை கொன்றுவிடும். அடுத்தது 42, அறத்தை பாதியிலே நிறுத்தக்கூடாது. இதற்கான பழமொழி இடைத்தவிர்த்து வீழ்தலின் நாட்டரான் ஆதலே நன்று. 43வது, பகைவரின் துணைவரை நட்பாக்கி கொள்க. இதற்கான பழமொழி இடைநாயிற் கென்பீடு மாறு. அடுத்தது 44, இல்லாததை தருவதாக சொல்ல வேண்டாம். இல்லாததை தருவதாக சொல்ல வேண்டா. இதற்கான பழமொழி இடையன் எறிந்த மரம். இடையன் எறிந்த மரம். 45, கொடுப்பவனும் கொடுக்க மாட்டான். இதற்கான பழமொழி இரந்தூட்கு பன்மையோ தீது. அடுத்தது 46வது, வாழ்விலே உறுதி வேண்டும். வாழ்விலே உறுதி வேண்டும். இதற்கான பழமொழி இருதலையும் காக்கழித்தார். இருதலையும் காக்கழித்தார். 47வது, போலி நண்பர்கள் கேடு செய்வார்கள். இதற்கான பழமொழி இருதலை கொல்லி என்பார்.
அடுத்தது 48வது, அச்சம் உள்ளவனுக்கு பாதுகாப்பே இல்லை. அச்சம் உள்ளவனுக்கு பாதுகாப்பே இல்லை. இருளின் இருந்தும் வெளி. இதுதான் அதோடைய பழமொழி. 49, வாய்ப்பேச்சு வீரர்கள். கான பழமொழி இல்லுள் வில்லேற்றி இடைக்களத்து எய்து விடல். அடுத்தது 50வது, நல்ல விதி இருப்பவன் சிறப்படைவான். நல்ல விதி இருப்பவன் சிறப்பு அடைவான். இதற்கான பழமொழி இல்லை உயிருடையார் எய்தா வினை. 51, நாணயம் இல்லாதவனிடம் ஒப்பிக்க வேண்டாம். இதற்கான பழமொழி இல்லையே அட்டாரை ஒட்டா களம். அடுத்தது 52, பிழைக்கும் பொறி இருப்பவனுக்கு ஆபத்தே இல்லை. இதற்கான பழமொழி இல்லையே உய்வதற்கு உய்யா இடம். 53வது, உதவாதது எதுவுமே இல்லை. இதற்கான பழமொழி இல்லையே ஒன்றுக்குதவாத ஒன்று. 54வது, தற்பெருமை அழிவையே தரும். இதற்கான பழமொழி இல்லையே தாஅம் தரவாரா நோய். அடுத்து 55, அரசனே முறை தவறினால் செய்வது என்ன? இதற்கான பழமொழி இல்லையே யானை தொடுவுண்ணின் மூடுங்கலம். 56வது, படித்தவனிடமே பொறுப்பை ஒப்புவிக்கவும். இதற்கான பழமொழி இழவன்று எருதுண்ட உப்பு. இழவன்று எருதுண்ட உப்பு. அடுத்து 57, கல்லாதவனுக்கு உபதேசிப்பதும் தீங்கே. இதற்கான பழமொழி இழுக்கத்தின் மிக்க இழிவில்லை இல்லை ஒழுக்கத்தின் மிக்க உயர்வு. அடுத்து 58, தொழுவதால் வினை மாறாது. இதற்கான பழமொழி இழுக்கினான் ஆகாப்ப தில்லையே முன்னம் எழுதினான் ஓலை பழுது. 59வது, கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே. இதற்கான பழமொழி இளைதென்று பாம்பிகழ்வார் இல். 60வது, கிடைத்ததை கொண்டு முயல்க. இதற்கான பழமொழி இருப்புழி பெற்றால் கிடப்புழியும் பெற்றுவிடும். 61வது, தளராத முயற்சியே உயர்வு தரும். இதற்கான பழமொழி இளையோனே ஆயினும் மூத்தானே ஆடுமகன். 62வது, தகுதியற்றவரை விலக்குவதற்கு. இதற்கான பழமொழி இறக்குமையாட்டை உடம்படுத்து வவ்வுண்டார் இல். 63வது, இழந்ததை அடையவே முடியாது. இதற்கான பழமொழி இறந்தது பேர்த்தறிவார் இல். 64வது, கொடுக்க கொடுக்க பெருகும். இதற்கான பழமொழி இறைதொறும் ஊறும் கிணறு. 65வது, மக்கள் விரும்புவன செய்க. இதற்கான பழமொழி இனங்கழுகு வேற்றினார் இல். 66, இனிமையாகவே பேசுக. இதற்கான பழமொழி இன்சொல் இடர்படுப்ப தில். 67வது, ஒருவனை எதிர்க்க இருவர். இதற்கான பழமொழி இன்னாது இருவர் உடனாடால் நாய்.
68வது, பேயையும் பிரிய முடியாது. பேயையும் பிரிய முடியாது. இதற்கான பழமொழி இன்னாதே பேயையோடாயினும் பிரிவு. அடுத்தது 69வது, கெட்டாலும் பெரியோர் பெரியோரே. இதற்கான பழமொழி ஈடில்லதற்கில்லை பாடு. அடுத்தது 70வது, எப்போதும் பொறுக்க முடியாது. இதற்கான பழமொழி ஈனுமோ வாழை இருகால் குலை. அடுத்தது 71, உடை மதிப்பு தரும். இதற்கான பழமொழி உண்டி வினவுவார் இல். 72, உண்ட வீட்டிற்கு தீவினை. இதற்கான பழமொழி உண்டவில் தீயிடுமாறு. 73வது, வீரன் துரோகம் செய்ய மாட்டான். இதற்கான பழமொழி உண்ணா இரண்டேறு ஒரு துறையுள் நீர். அடுத்தது 74வது, கூற்றமும் உட்பகையும். இதற்கான பழமொழி உண்ணுந் துணை காக்கும் கூற்று. அடுத்தது 75வது, பணியாளரை அன்புடன் நடத்துக. இதற்கான பழமொழி உன் ஒட்டலுடுகை பார். அடுத்தது 76வது, பயனற்றவனின் உறவே வேண்டாம். பயனற்றவனின் உறவே வேண்டாம். இதற்கான பழமொழி உமிக்குற்றுகை வருந்துமாறு. அடுத்தது 77வது, இரண்டற கலப்பதே நட்பு. இதற்கான பழமொழி கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதனால் லாஸ்ட்டாக இருக்க லைனை மட்டும் படித்து வச்சுக்கோங்க. நட்டாரை ஒட்டி உழி. நட்டாரை ஒட்டி உழி. அடுத்தது உள்ளம் தெரிந்த பின் உறவாடுக. உள்ளம் தெரிந்த பின் உறவாடுக. இதற்கான பழமொழி உயக்கொண்டு புல்வாய் வழிபடுவார் இல். அடுத்தது 79வது, தகுந்தவரையே சேர்ந்து வாழ்க. இதற்கான பழமொழி உயவு நெய்யுட்குளிக்கும் ஆறு. அடுத்தது உருவின் உயர்வு. இதற்கான பழமொழி உருவு திருவூட்டுமாறு. உருவு திருவூட்டுமாறு. அடுத்தது 81வது, இகழ்வான் இகழப்படுவான். இதற்கான பழமொழி உரைத்தால் உரை பெறுதல் உண்டு. 82வது, நண்பரை பழித்தல் கூடாது. இதற்கான பழமொழி உரையார் இழித்தக்க காணிற் கணா. அடுத்தது முறையாகவே எதனையும் ஆராய்ந்து செய்க. இதற்கான பழமொழி உலகினுள் இல்லதற்கு இல்லை பெயர். 84வது, அளவற்ற ஆசைப்படுபவர். அளவற்ற ஆசைப்படுபவர். இதற்கான பழமொழி உலக்கை மேல் காக்கை என்பர். உலக்கை மேல் காக்கை என்பர்ன்றதுக்கு அளவற்ற ஆசைப்படுபவர்ன்றது தான் பொருள். அடுத்தது 85வது, பகைவனை அன்பால் வசமாக்க முடியாது.
இதற்கான பழமொழி உவர்நிலம் உட்கொதிக்குமாறு. 86வது, கீழ்மக்களுக்கு செய்த உதவி. இதற்கான பழமொழி உவவாதார்க்கு ஈத்ததை எல்லாம் இழவு. 87வது, கள்ளத்தை முகத்திலே காணலாம். கள்ளத்தை முகத்திலே காணலாம். இதற்கான பழமொழி உள்ளம் படர்ந்ததையே கூறும் முகம். 88, கீழோர்க்கு உபதேசிப்பதும் ஆபத்து. இதற்கான பழமொழி உள்ளிருந்து அச்சாணி தாம் கழிக்குமாறு. 89வது, வரும் சிறப்பு தவறாது வரும். வரும் சிறப்பு தவறாது வரும். இதற்கான பழமொழி உரற்பால தீண்டா விடுதல் அரிது. அடுத்தது 90வது, வரவேண்டிய துன்பம் தவறாமல் வரும். இதற்கான பழமொழி உரற்பால யார்க்கும் உறும். உரற்பால யார்க்கும் உறும். 91, தீயவனை ஊரே அறியும். தீயவனை ஊரே அறியும். இதற்கான பழமொழி ஊரறியா மூரியோ இல். 92வது, சாவை நினைத்து தருமத்தை உடனே செய்க. இதற்கான பழமொழி ஊர்ந்துருளின் குன்று வழியெடுப்பதில். அடுத்தது 93வது, போர் வீரரின் முனைப்பு. இதற்கான பழமொழி ஊர் மேற்றதாம் அமணர்க்கு ஓடு. அடுத்து 94வது, துன்பத்திற்கு அஞ்ச வேண்டாம். இதற்கான பழமொழி ஊழம்பு வீழா நிலத்து. ஊழம்பு வீழா நிலத்து. 95வது, அறமே சிறந்த பெருஞ்செல்வம். இதற்கான பழமொழி எய்ப்பினில் வைப்பென்பது. அடுத்து 96வது, தீவினை செய்தால் தப்ப முடியாது. இதற்கான பழமொழி எருக்கு மறைந்துணை யானை பாய்ச்சிவிடல். அடுத்தது பகை மன்னரிடை உறவு. இதற்கான பழமொழி எருந்திடை வைக்கோல் தினல். 98வது, இன்சொல்லின் சிறப்பு. இதற்கான பழமொழி எருமை எறிந்தொருவர் காய்க்கு லோபிக்கும் ஆறு. 99வது, அடைந்தவர் வறுமையை போக்க வேண்டும். இதற்கான பழமொழி எல்லாம் பொய் அட்டுனே வாய். அடுத்தது அரசனுக்கு கோபம் வரும் செயல். அரசனுக்கு கோபம் வரும் செயல். இதற்கான பழமொழி எழுப்புபவோ துஞ்சு புலியை துயில். ஸோ இந்த வீடியோவில் 100 பழமொழி பார்த்துருக்கோம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 400 இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் 100 பார்த்துருக்கோம். 400ஐயும் ஒரே வீடியோவில் பார்த்தா ரொம்ப லென்த்தியாக இருக்கும். ஸோ அடுத்தடுத்த வீடியோக்களில் ரிமைனிங் இருக்கிற பழமொழியும் அதோடைய பொருளையும் பார்க்கலாம். இந்த மெட்டீரியலோடைய பிடிஎஃப் வேணும் அப்படிங்கிறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணிவிட்டு டெலகிராமோடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது மூலமாக நீங்கள் ஜாயின் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். டெய்லியும் ரிப்பீட்டடாக இதையே பிடிஎஃபே நான் வந்து ஷேர் பண்ண முடியாது. ஏன்னா நிறைய பேர் திரும்ப திரும்ப கேட்கும்போது அதையே ரிப்பீட்டடாக பண்ணும்போது ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணவங்களுக்கு கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருக்கும். ஸோ நியூவாக ஜாயின் ஆனவங்க டெலகிராமில் மேலே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஆல்ரெடி போஸ்ட் பண்ண பிடிஎஃப்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Thank you.